Chennai Alwarpet யில் உள்ள செக்மேட் கேளிக்கை விடுதியின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் மூன்று பேர் பலியான சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் செய்தியாளர் லிபிகா இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். லிபிகா, வணக்கம். செக்மேட் கேளிக்கை விடுதியின் மேல்தளம் இடிந்து விழுந்த விபத்தில் மூன்று பேர் பலியான நிலையில் தற்போது போலீசாரினுடைய முதல் கட்ட தகவல் அறிக்கை தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. Chennai Alwarpet யில் இயங்கக்கூடிய தனியார் கேளிக்கை விடுதியான செக்மேட்டில் நேற்று இரவு சுமார் ஏழு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து மேற்கூரையானது கட்டிடத்தினுடைய மேற்கூரையானது இடிந்து மூன்று பேர் இங்கு பணியாற்றக்கூடிய மூன்று பேர் பலியான சம்பவம் தொடர்ந்து இந்த பரப்பில் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தொடர்ச்சியாக நேற்று நள்ளிரவு வரை Chennai மாநகராட்சியினுடைய இணை ஆணையர், அதே போன்று Chennai மாநகராட்சி ஆணையர் என எல்லாரும் நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ச்சியாக தற்போது இந்த கேளிக்கை விடுதியில் காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் போடப்பட்டிருக்கிறார்கள். நான்குக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக நேற்று இரவு நடைபெற இருக்கக்கூடிய I P L போட்டிகளை காண்பதற்காக இந்த கேளிக்கை விடுதியில் வந்துட்டு டிக்கெட் ஆனது நபர்கள் வந்துட்டு முன்பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் போட்டி ஆரம்பிப்பதற்கு பதினைந்து நிமிடம் முன்னதாகவே கேளிக்கை விடுதியின் மேற்கூரையானது இடிந்து விழுந்த விபத்தில் மூன்று பேர் தற்போது பலியான சம்பவம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது இங்கு இருக்கக்கூடிய இந்த கேளிக்கை விடுதியில் இருக்கக்கூடிய உயர்தரம் வாய்ந்த மதுபான பாட்டில்கள் அனைத்துமே வந்துட்டு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரில் வைத்து தற்போது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வெளியேயும் அந்த கேளிக்கை விடுதியின் வந்து பூட்டப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து தற்போது நான்கு மேற் நான்குக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விடுதியின் உரிமையாளர் அசோக் மீது தற்போது காவல்துறையினர் அபிராமபுர காவல்துறையினர் வந்துட்டு வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் அவர் தற்போது தலைமறைவாய் இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக இங்கு பணியாற்றக்கூடிய பன்னெண்டுக்கும் மேற்பட்ட பணியாளர்களை தற்போது அபிராமபுரம் காவல்துறையினர் தற்போது கேட்டு இந்த பகுதியில் ஏற்பட்ட விபத்து குறித்து அவர்களிடம் கேட்டறிந்து வருகிறார்கள். இது ஒரு புறம் இருப்பினும் தற்போது அருகில் நடைபெறக்கூடிய இந்த மெட்ரோ பணிகள் காரணமாக இந்த மேற்கூரையானது இடிந்து விழுந்திருக்கும் என்ற ஒரு தரப்பை வைத்திருந்த நிலையில் மெட்ரோ நிர்வாகம் தரப்பில் எங்களது மெட்ரோ நடைபெறும் இடத்தில் இருந்து இருநூத்தி நாற்பது மீட்டர் தள்ளிதான் அந்த கட்டிடமானது இருக்கிறது. மெட்ரோ பணிகள் காரணமாக இந்த கட்டிடம் இடிந்து விழுவல் மேற்கூரை இடிந்து விழவில்லை என்ற தரப்பையும் மெட்ரோ நிர்வாகம் தரப்பில் தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக கட்டடம் மேற்கூரை இடிந்து விழுந்ததற்கான காரணம் என்ன என்பது குறித்து தற்போது அந்த சோதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நேற்று இரவு முழுவதுமே இந்த நிலை இருந்தது. திருச்சியை சார்ந்த ஒருவர், அதே போன்று மணிப்பூரை சார்ந்த இருவர்கள் என மொத்தம் மூன்று பேர் இங்கு பணியாற்றக்கூடியவர்கள் பணியான பலியான நிலையில் தற்போது திருச்சியை சார்ந்தவர்களுக்கு தகவலானது அவர்களுடைய குடும்பத்தாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்க நிலையில் இன்னும் மணிப்பூரை சார்ந்தவர்கள் யார், அவர்களுடைய விவரம் என்ன என்பது குறித்து காவல்துறையும் தற்போது சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக இன்னும் சற்று நேரத்தில் இங்கு என்ன இதற்கான காரணம், மேற்கூரை இடிந்து விழுந்ததற்கான காரணம் என்ன என்பது தொடர்பான அறிக்கையை முதல் கட்டமாக வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மோனிகா.
பல தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.